வணக்கம், நான் உங்கள் B K K in Life Designs with B K K. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நிறைய விஷயங்கள், நிறைய வேலை. என்னுடைய டுவெல்த்து ஆனுவல் அவங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருப்போம், ஃபேர்வெல்னு சொல்லிட்டு. அது அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சு கொண்டே இருக்கிறோம். அதுதான் விஷயம். உங்களுக்கு இதை காமிக்கணும்னு நினச்சேன். இந்த ஸ்டிக்கர், இந்த ஸ்டிக்கரில் என்ன எழுதியிருக்குன்னா, என்னால் எல்லாம் சாதிக்க முடியும், எனக்கு எந்த எல்லா வழிகளிலும் பலவிதமான வழிகளில் பணம் வருகிறது, ஒவ்வொரு நாளும் பணம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அப்புறம் வந்து நான் பணம் ஈர்க்கும் காந்தம், நான் பணம் சுதந்திரம் பெற்றிருக்கிறேன், நான் செல்வ செழிப்புடன் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளேன். இந்த ஸ்டிக்கர் நான் ரெடி பண்ணியிருக்கேன் உங்களுக்காக. யாருக்கு வேணுமோ சொன்னீங்கன்னா இந்த ஸ்டிக்கர் அனுப்புவேன். போஸ்ட்டில் தான் அனுப்புவேன். எனக்கு வந்து ஸ்டிக்கருக்கு காசு கிடையாது. போஸ்ட்டில் அனுப்புறதுக்கு அந்த போஸ்டேஜ் நீங்கள் எனக்கு அனுப்பி கொடுங்க. நான் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் இந்த ஸ்டிக்கர் ஆறு ஸ்டிக்கர் இருக்குது இதில், ஒருத்தருக்கு ஆறு ஸ்டிக்கர், இரநூறு பேருக்கு தான் இந்த ஸ்டிக்கர் பண்ணியிருக்கேன். யார் வேணுமோ முதல்ல எனக்கு சொல்லிடுங்க. அதே போல் தான் இதுவும் இந்த ஸ்டிக்கரும். இந்த ஸ்டிக்கரில் என்ன எழுதியிருக்குன்னா, அபுடன்ஸ் செல்வம் லெவன் லெவன். இந்த ஸ்டிக்கரும் உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். ஸ்டிக்கருக்கு காசு கிடையாது, போஸ்டேஜ் அனுப்பணும். ஏன்னா போஸ்டேஜ் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மூலையிலேருந்து அனுப்புகிறீங்க. கன்னியாகுமரி, என்னது திருவனந்தபுரம், பாலக்காடு, கோயம்புத்தூர் அப்படின்னும்போது இந்த போஸ்டேஜ் மாத்திரம் அனுப்பி கொடுத்தீங்கன்னா நான் அனுப்புகிறேன். என்னுடைய WhatsApp number nine double four double four one three seven one seven. நூறு பேருக்கு தான் பண்ணியிருக்கேன். அந்த நூறு பேர் யார் முதல்ல வந்தீங்களோ அவங்களுக்கு நான் கொடுத்துருவேன். அந்த ஸ்டிக்கரை போஸ்ட்டில் அனுப்பி விட்டுடுவேன். ஸோ இதுதான் ஒரு செய்தி. இப்போ வந்து நம்ம டாபிக்குள்ளே போவோம். திறக்கப்படாத கதவுகள் இதுவரை திறக்காமல் இருந்தது, இப்போ திறந்துவிடும். கடவுளால் திறக்கப்பட்ட இந்த கதவு யாராலையும் மூட முடியாது. இதுதான் இன்றைய வசனம். இறைவனின் டிவைன் டைம் நேரத்தில் உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் உங்களை வந்து சேரும். அதற்கு நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். தேவையற்ற எண்ணங்கள், மனதை அழுத்தக்கூடிய எண்ணங்கள் அவை அனைத்தையும் நீக்கிவிடுங்கள். நீக்கிவிட்டு மனதை காலியாக வைத்துக் கொள்ளுங்கள். எதற்காக காலியாக வை? வருகின்ற விஷயங்கள், நல்ல விஷயங்கள் அதிவேகமாக உங்களுள் வந்து சேருவதற்கான வழியை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். ஒரு டம்ளரில் தண்ணி வச்சு தண்ணியில் நிறைய சா அந்த டம்ளரில் நிறைய சாமான் போட்டுட்டிங்கன்னா வெறும் டம்ளரே எடுத்துக்கோங்க. நிறைய குப்பை மாதிரி சாமான் வச்சுருந்தீங்கன்னா தண்ணி ஊற்றுனா அது ரொம்ப ரொம்ப முடியாது. அப்போது அந்த குப்பையும் கலந்து தான் இருக்கும். ஆனால் குப்பையெல்லாம் அகற்ற வேண்டும். மனசுள்ள மன அழுத்தங்களை அகற்றுங்கள், கவலைகளை அகற்றுங்கள். உங்களுக்கு நடந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் அந்த கவலையெல்லாம் அகற்றும் போது சாதாரணமாக தன்னிச்சையாக ஆட்டோமேட்டிக்காக வேணுங்கிற விஷயம்லாம் வேக வேகமாக உங்களுக்கு நடந்துவிடும். இன்னொரு முக்கியமான விஷயம், பிரபஞ்சத்தை நாம் ஏதாவது கேட்கும்போது ஒரு குற்ற உணர்வோடு கில்ட்டியாக, ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டோம் இது நடக்குமா அப்படின்லாம் யோசனை பண்ணாதீங்க. மனசை பிந்தாஸ் அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க, அப்படியே திறந்து வச்சு நான் நல்லவள், நல்லது தான் செய்வேன், எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேணுங்கிற விஷயத்த பிரபஞ்சத்தை கேளுங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, யாராவது நமக்கு சும்மா கொடுப்பாங்க, யாராவது நமக்கு உதவி செய்வாங்க, வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தயவு செய்து காத்திருக்காதீங்க, எதிர்பார்க்காதீர்கள். அந்த மாதிரி எதிர்பார்க்கும் பட்சத்தில் பிரபஞ்சம் பேசாமல் கையை கட்டி இப்படி உட்காந்துரும். நீ தான் யாரும் கேட்குறிய, உனக்கு தானாக கிடச்சிரும், நான் எதுக்கு உனக்கு அப்படின்ற நேர நேரத்தில் அது கையை கட்டிடும். அதனால் நீங்கள் யாருடைய இடமிருந்தும் எதிர்பார்க்காதீர்கள். பணமோ பொருளோ காசோ உதவியோ பிரபஞ்சம் மாத்திரம் நீங்கள் நம்பி வேணும்பதை நீங்கள் அதனிடம் கேளுங்கள். உணர்வோடு எண்ணங்களோடு இணைந்து கேளுங்கள். மழை பெய்து கொண்டே இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து குடை எடுத்துக்கிறோம். குடை எதுக்கு எடுத்துக்கிறோம்? நனையாமல் இருக்க. நிறைய கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்குது. அந்த நேரத்தில் நமக்கு குடையாக இருப்பது கடவுள் மாத்திரம்தான். அந்த நேரத்தில் நீங்கள் வேண்டும் அனைத்தும் பிரபஞ்சம் உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். எப்படி இந்த குடையால் தண்ணீரை, இந்த மனக்கவலைகளை என்ற விஷயத்தை வெளியில் நகர்த்தி விட்டு இடத்தை காலி பண்ணால் குடை பிடித்து கொண்டால் இறைவனோட அருளால் பிரபஞ்சத்திடமிருந்து உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் தானாக நடந்தேறிவிடும். கடவுள் நம் கூட இருக்கிறதுனால தான் எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளால் சமாளிக்க முடியுது. கடவுளுக்கு எல்லாமே தெரியும். நம்ம நல்லது கெட்டது ஏமாற்ற முடியாது. மனசில் இருக்கிறது இல்லாமல் இருக்கிறது. அதே மாதிரி பிரபஞ்சத்துக்கும் எல்லா விஷயம் தெரியும். ஆனால் பிரபஞ்சம் வந்து வேறு மாதிரி வேவ் லென்த்தில் வேறு மாதிரி அலைவரிசையில் வேலை செய்யும். எப்படின்னா, நீ இதை கெட்டது நினச்சா கெட்டது செஞ்சிடும், நல்லது நினச்சா நல்லது செஞ்சிடும், வேண்டான்னா வேண்டாம், ஆமாண்ணா ஆமாம். ஆனால் இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளை ரெண்டு பேருமே வாட்ச் பண்ணுறாங்க. கடவுளும் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார். க கடவுள் வந்து உன்னை பாதுகாக்கிறார், நடக்கிறார். நீ நடந்து சென்ற கடந்து சென்ற கஷ்டமான பாதையில் நடந்த அந்த இரண்டு கால்கள் கடவுளது மாத்திரம் ஒன்று கிடையாது. நிறைய விஷயங்கள் எல்லாருமே உங்கள் வாழ்க்கையில் பார்த்துருப்பீங்க. நிறைய நல்லது கெட்டது பிரச்சனைகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ நீங்கள் அப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை எப்படி முடிஞ்சுன்னு ஆச்சரியமாக இருக்கும். முடிஞ்சே விடும். அது கடவுளோட அருள். அதே நேரத்தில் பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக கேர்ஃபுல்லாக இருக்கணும். எதுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கணும்? நீங்கள் கேட்டது தான் அது கொடுக்கும். நல்லதோ கெட்டதோ நீங்கள் கேட்டது தான் கொடுக்கும். பிரபஞ்சத்தோட சட்டம் பணத்தை மாற்றும் ஈர்க்கும் சட்டம் அல்ல. பிரபஞ்சத்தின் சட்டம் பணம், வேலை, வீடு, பதவி உயர்வு, சந்தோஷமான வாழ்க்கை, குழந்தைகள் நலம், குழந்தை பிறப்பு, என்ன வேணும்னாலும் கேட்டால் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். ஒன்று மாத்திரம் இல்லை, எல்லாத்தையுமே அது உங்களுக்கு கொடுத்துவிடும். பிரபஞ்சம் நமக்கு முதலில் சொல்லிக் கொடுக்கும் பாடம் பாடம் என்னவென்றால், நம்ம கிட்ட இருக்கிற ஆற்றலை எப்படி பயன்படுத்தணும்னு. அதான் சொல்கிறேன், கெட்டதாக பயன்படுத்தினா கெட்டது நடக்கும், நல்லதாக பயன்படுத்தினா நல்லது நடக்கும். நல்லதாக பயன்படுத்தும் போது, நல்ல விஷயங்களே நினைக்கும் போது நல்ல விஷயம் வேண்டும். ஒரு வினொடிக்கு கூட, நொடியின் ஒரு சிறிய பாகத்துக்கு கூட தவறான எண்ணங்கள் உங்கள் மனசை, உங்கள் எண்ணத்தை கிராஸ் பண்ணக்கூடாது. தவறான எண்ணங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் எடுத்து இந்த விஷயத்தை நீங்கள் பார்க்கணும். என்ன பார்க்கணும், எனக்கு என்ன வேணும் அது மாத்திரம்தான் யோசனை பண்ண. யோசனையை, எண்ணங்களை கவனியுங்கள். எண்ணமும் உணர்வும் இணைவாக ஆற்றலோடு கொண்டு சேர்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு தேவையான அனைத்தும் உங்களுக்கு க கிடைத்துவிடும். இந்த இன்னைக்கு வந்து பிரபஞ்சம் என்கிட்ட என்ன சொல்லுச்சுன்னா, வெகு நாளாக உங்களுக்கு வந்த செய்தி இது, வெகு நாளாக நீங்கள் தட்டிய கதவு இன்று திறந்து விடுகிறது. அதனுள் நுழைய நீங்கள் உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் ஒன்றாக சேர்த்து ஆற்றலோடு கொண்டு வந்து என்னிடம் சேருங்கள், உங்களுக்கு வேண்டியதை தருகிறேன். பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கு, நீங்கள் இத்தனை நாள் தட்டி கொண்டிருந்த கதவு நான் இப்போது திறந்து விட்டேன். நீங்கள் உங்கள் எண்ணங்கள் உணர்வு ஆற்றலோடு கொண்டு வந்து இணைத்து ஒரே அலைவரிசையில் என்னிடம் கொண்டு சேருங்கள், கேட்டது கிடைத்துவிடும் என்று. புரிந்ததா? இப்போ சில முத்திரைகள் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது வந்து கை பார்த்துக்கோங்க, இப்படி இருக்குல்ல, இந்த விரல் இப்படி இருக்குல்ல, இது வந்து குபேர முத்திரை. இது பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் நினச்சிங்கன்னா அது நடந்துடும். குபேர முத்திரை பணத்திற்காக ரெண்டு கையும் வந்து எச்சாய குபேராய அந்த மந்திரம் இருக்கு இல்லையா, குபேர மந்திரம் சொன்னாலே கூட உங்களுக்கு பணம் வந்துடும். ஆனால் நார்மலாக இதை வச்சா இப்படி வச்சுட்டா இந்த மூணு விரல் சேர்ந்து இந்த ரெண்டு விரல் மடக்கி மேல் நோக்கி இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு நீங்கள் இது பேர் குபேர முத்திரை வச்சுட்டு உங்களுக்கு என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணணுமோ அதை ஃபோக்கஸ் பண்ணி என்ன நீங்கள் காட்சிப்படுத்த வேண்டுமோ, என்ன உங்களுக்கு வேண்டுமோ அதை நினைத்து நீங்கள் அந்த பதினஞ்சு நிமிஷமும் சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அது நிறைவேறும். இந்த விரல் இப்படி பண்ணிவிட்டு இந்த விரல் இப்படி வச்சுட்டு இந்த கை விரல் இப்படி வரணும், க்ராஸாக வந்துட்டு இதை இப்படி கீழே காமிக்கணும். கீழே இப்படி காமிச்சு நீங்கள் அப்படியே ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா எந்த விஷயத்தை உங்களுக்கு நினைக்கணுமோ அதை நினச்சிங்கன்னா அந்த ஃபோக்கஸ், அந்த கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும். பத்து நிமிஷம்தான் இதை நீங்கள் பண்ணணும்.
அடுத்தது ஹக்கீனி முத்ரா. ஒவ்வொரு விரலும் இந்த ரெண்டு கை விரலும் இப்படி வச்சுட்டு இப்படி இருந்து இது பார்த்தா உங்களுடைய இடது வலது மூளை இருக்குல்ல, அதை ஆக்டிவேட் பண்ண இதை வந்து ஒரு பத்து நிமிஷம், அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வச்சு ஒரு பக்கம் ஆக்ஞையிடும், அதாவது உத் கட்டளையிடும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் விஷயங்களை புரிந்து கொள்ளும். அந்த மாதிரியான இந்த முத்ரா. இது அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வச்சுட்டு வேணுங்கிற விஷயங்களை நினச்சிங்கன்னா இது நடந்துக்கும். அடுத்தது ரொம்ப முக்கியமான முத்திரை இதுதான். இப்போ யாராவது பார்த்தீங்கன்னா அவங்கள பார்த்து இதை பாருங்கள், இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்படி யாராவது பார்க்க போகிறீங்க, நீங்கள் பாருங்கள், பெரிய பெரிய ஆளுங்களாம் இந்த முத்திரை தான் யூஸ் பண்ணுவாங்க. இதை வச்சுட்டு அப்படியே உட்காந்துருந்தீங்கன்னா உங்கள்கிட்ட பேசுகிறவங்க உங்கள் பேச்சை அப்படியே கேட்டுப்பாங்க, காதில் வாங்கிப்பாங்க, சொன்ன விஷயம் செஞ்சு கொடுப்பாங்க. இருக்குது நூறு தான் தருவேன். முதல்ல வேண்டுறவங்க உங்களுடைய அட்ரஸ் மாத்திரம் அனுப்புங்க. நான் போஸ்டேஜ் கேட்டுட்டு அதை கொரியர் அனுப்புறதுக்கு கேட்டுட்டு உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். வணக்கம்.